முருகன் இணைப்பில் இருக்கிறார். முருகன், எவ்வளவு நீர் இருப்பு இருக்கிறது, எவ்வளவு நீர் வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது, இதனால் மக்களுக்கு ஏதேனும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறதா?
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த சாத்தனூர் அணை நிலவரம் குறித்து தற்போது அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். செங்கம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் நேற்று இரவு பெய்த மழையின் அளவு 37.4 மில்லிமீட்டராக பதிவாகியுள்ளது. மேலும் தென்பெண்ணை ஆற்று நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக தென்பெண்ணை ஆற்றில் தொடர்ந்து நீர்வரத்துள்ளது. அதாவது சாத்தனூர் அணைக்கு நீர்வரத்தானது வினாடிக்கு 840 கனஅடியாக உள்ள நிலையில் நீர்வள விதிகளின்படி வெளியேற்றப்படும் உபரிநீரை முற்றிலுமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த சில தினங்களுக்கு முன்பு 1500 கன அடி தண்ணீர் வரை உபரிநீர் வெளியேற்றப்பட்டு வந்த நிலையில் தற்போது அணையிலிருந்து வெளியேற்றப்படும் உபரிநீரை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக துறை சார்ந்த அதிகாரிகளால் தெரிவித்துள்ளனர். மேலும் அணையின் முழு கொள்ளளவு 119 அடிகள் தற்போது 115.10 அடியாக உள்ளது. தொடர்ந்து செங்கம் சுற்று வட்டார பகுதியில் பெய்து வரும் மழையின் காரணமாக தென்பெண்ணை ஆற்றில் நீர்வரத்து அதிகமானால் வெளியேற்றப்படும் உபரி நீர் அளவு அதிகரிக்கக்கூடும் என்பதனால் துறை சார்ந்த அதிகாரிகள் அணையை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். பத்மநாபன்.
அணை குறித்தான நிலவரங்களுக்கு நன்றி முருகன். கோவை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் பரவலாக